ரெடியாண்ணா? தம்பி ரெண்டே ரெண்டு சீட்டு விளையாடு.
ஒன்றும் பண்ண வேண்டாம். ஏய் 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 ஏய், உங்களுக்கெல்லாம் என்னடா வேலைங்க? யாரும் பக்கத்துக்கு போகாதீங்க
புளியங்குறிச்சி ரவுண்டா போட்டுங்க. புளியபுரம் ராக்கர்ஸ்.
தம்பி. தனியா எழுதுங்க,
அடுத்து ரெண்டு சீட்டு எடு. நீ எழுதிக்க, தனியா எழுதிக்க தம்பி, நீ தனியா எழுது.
தனியா எழுதுப்பா.
நீ எழுதிட்டு நீ இது எழுதினா ஈஸியா எழுதினு வச்சுக்க, ஒன்றும் இல்லை.
ராமநாயக்கன்பாளையம் அணி எங்க ஆடுகளத்தை கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரெண்டாவது சீட்டு பிரகாஷ் versus
ஏய் ஏய் ஏய், அங்க என்ன படமா காமிக்கிறாங்க? போங்கடா.
இதுல ஜெயிக்கிறவங்க ஜெயிக்கிறவங்க அடுத்த ரெண்டு சீட்டு கடைசி ரவுண்ட் வந்து கோணத்தூர் தமிழர், கடம்பூர் பீனிக்ஸ்,
அடே அடே, துண்டு போட்டவனே, என்னடா வேணும் உனக்கு? லைவ் போயிட்டு இருக்கு, மறைக்காதீங்கடா. ஏன்டா சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க?
வடமரத்தி எஸ் பி ரவிபிரதர்ஸ்,
என்னடா அங்க என்ன உண்டி கட்டியாடா கொடுக்குறாங்க?
அம்மாப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப். பத்தொன்பது ரெண்டு சீட்டு அம்மாப்பட்டி இளைய நட்சத்திரம்,
யார் அவன் சின்ன பையனா?
ஒதியத்தூர் ராம் டிபி. அடுத்த ரெண்டு சீட்டு ஒன்று மட்டும் தனியாக வேற ரெண்டு. சேலம் காலேஜ், தென்கரை ஆர்கேசி, கோனேரிப்பட்டி ஆனந்த் பிரதேஷ். இது வந்து டேரக்ட் ஓகேவா? இந்த ரவுண்டை மட்டும் கடைசியாக போட்டு முன்னாடி தவிக்கிறது
இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் போடுறதுக்குள்ள அவன் அவசரம்.
இந்த ரவுண்டு அடுத்து அலௌன்ஸ்.
ஆ தம்பி இங்க கொண்டு வாங்க, அதை எழுதுனதை கொண்டாங்க. அண்ணா எழுதுனதை கொண்டு வாங்க, சொல்லிக்கலாம். அட சொல்லிக்கலாம், கொண்டாங்க. ஏ எல்லாம் ஓரமா போங்கப்பா. எங்கடா தெரியுதா? ஓகே.
தம்பி ஆடு வந்து வெளியே நில்லுங்களா தம்பி, அந்த ஆளை வந்து வெளியே நில்லுங்க, ஆடு வந்து வெளியே நில்லுங்க.
நான் லைன் நம்பர் தவிர வேலையெல்லாம் வெளியே போனா கோச் மட்டும் நில்லுங்க, இதெல்லாம் வெளியே போங்க, வெளியே போ ப்ரோ. ஆ வெளியே போனா நான் கொஞ்சம் நவுந்து உட்காந்துங்க வேணாம். தமிழ அப்படியே தேர்ட் ரவுண்டுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் அறிவிச்சுடு.
நம்மளுக்கெல்லாம் ஒதியத்தூருக்கு கேபிள் நெட்வொர்க் கொடுத்து நாடகமும் டிவியும் பார்க்க வச்சு நமக்கு பிரைஸையும் கொடுத்த எனது அருமை மாமா முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் துரைராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லாம் அடிக்காமா?
பிரதர், இதானே கெங்கவள்ளி? ஆ, ஏன்னா இதுதான் கெங்கவல்லியா? Okay okay. இப்போ அடுத்த ரவுண்டு ஏழு எட்டு மேட்ச் மட்டும் போட்டிருக்கிறீங்க. இப்போ குவார்ட்ரு இதெல்லாம் இல்லையா?
மூன்றாம் சுற்றில் முதல் போட்டியாக ராக் பாய்ஸ் ஒளிபுரம் புளியங்குறிச்சி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ராக் பாய்ஸ் ஒளிபுரம் புளியங்குறிச்சி.
நான் மணி அண்ணா இடம் அடைக்க வேணாம், இடம் போகிற இடத்துக்கு வா, ஒரே நிமிஷம்.
இரு அணியும் சம வெற்றி புள்ளி ஒன்று.
பாஸ்கரண்ணா, ஏழு ரவுண்டு போட்டு வச்சிருக்கிறீங்களே, அது என்ன ஃப்ரீ குவார்டர்னு? குவார்டர்னா எட்டு ரவுண்டு வரணும்ல, எப்படி ப்ரைஸ் கொண்டு போவீங்க? ஃப்ரீ குவார்டரா? ஆமாம், ஏழு மேட்ச் தான் இதில் இருக்கு, அது பாருங்க.
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாம் சுற்றில் முதல் போட்டியாக புலிபுரம் ராக் பாய்ஸ் ஹலோ சிறிய மாற்றம். ஊனத்தூர் தமிழன் பிரதர்ஸ்
பிரதர் மணி எங்க?
மூன்றாம் சுற்றில் முதல் போட்டியாக Oonathur Tamilan brothers Kadambur Phoenix.
ஏழு ரவுண்டு தான் இருக்குது.
Oonathur brothers Kadambur Phoenix third raid.
அது நாங்கள் மழைக்காக கட்டியிருக்கோம்ப்பா.
Ramanaikenpalayam மூன்று புள்ளிகள், கெங்கவள்ளி ஒரு புள்ளி.
எனது அருமை தம்பி வளைமாதை ஓசரம் உழைச்சி உழைச்சி இப்ப வீட்டுக்கு ஓசரம் உழைக்க பொறுப்பாருங்க அஜித் அவர்களை வருக வருக என்று விழா கமிட்டி சார்பாக வரவேற்கப்படுகிறது. மன்றத்தில் வடை
Raider down.
ஏப்பால நாங்கள் லேட்டாக டிஃபன் வாங்கி கொடுத்தோன்னா மத்தியானத்துக்கு அதுதான்.
Half time side change. Ramanaickenpalayam மூன்று புள்ளிகள், கெங்கவள்ளி இரண்டு புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் ராமநாயக்கன்பாளையம்.
அதான் பாரு ஏற்றிட்டு அவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க மூணு நேரம் சோறு போடலைனாலும் கேட்க மாட்டாங்க. சரி விடுங்க, அப்போ வந்துடும். சொல்லியாச்சுன்னா வந்துடும். சொல்லிட்டா வந்துடும். லேட்டாக தான் வரும், ஆனால் வந்துடும்.
நான் கொஞ்சம் கழுவி விட்டு வெளியே நில்லுங்கண்ணா, இல்ல கொஞ்சம் பின்னாடி தள்ளியாச்சுன்னு இல்லைங்க.
பேக்ரவுண்ட் எதுவும் ரன்னிங் ஆகுது. நான் தான் பேக்ரவுண்ட்
பாயிண்ட் ராமநாயக்கன் பாளையம்.
ஃபுல்லாக ஆஃபில் வச்சுருக்கேன், எதுவுமே ரன்னிங் ஆகுது. எந்த ஆப்பும் செட்டிங்ஸில் போகும்.
லைன் நம்பியா கொஞ்சம் அப்படியே எல்லாத்தையும் வெளியே நிக்க வையும்.
குண்டுமணி, ஏய் எல்லாத்தையும் வெளியே இருக்குது. எதுக்கு அத்தனை பேர் உள்ளார?
ஒரு பாயிண்டா
கடைசி நான்கு நிமிடம். இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஐந்து ஐந்து.
கடைசி மூன்று நிமிடங்கள்.
இரு சம புள்ளி ஐந்து ஐந்து.
அண்ணா ஊனத்தூர் தமிழன், கடம்பூர் ஃபீனிக்ஸ் ரெடியாக இருங்கண்ணா. அடுத்த ரவுண்டு உங்களுக்கு தான். அதுக்கு அடுத்த ரவுண்டு வந்து Ravi brothers Panamaratthupatti Thammampatti sports club, நீங்களும் ரெடியாக தான் இருங்க.
ஆமா,
அண்ணா ஊனத்தூர் தமிழன், கடம்பூர் ஃபீனிக்ஸு முதல் ரவுண்டு உங்களுக்கு தான், ரெடியாக இருங்க. அதுக்கு அடுத்து வந்து Ravi brothers Panamarathupatti Thammampatti sports club ரெடியாக இருங்க.
பாரு, எத்தனை நாளில் இருக்குன்னு பாரு. அது எல்லாமே நெட் நோட்டிஃபிகேஷன் எதுக்கு சம்மந்தம் இல்லை. அது ரன்னிங்கில் இருந்ததுன்னா எல்லாம் நெட்டு தின்னும். நானா கூகுள் பேவையே ஆப்பில் தான் வச்சுருக்கிறேன். நோட்டிஃபிகேஷன் வரல. கூகுள் பேயில் நோட்டிஃபிகேஷனே ஆப்பில் தான் வச்சுருக்கிறேன். எதுவுமே எனக்கு நோட்டிஃபிகேஷன் ஆனில் இருக்காது.
Official time. Spray யாருப்பா வச்சிருக்கா?
காப்பாத்திக்கிட்டு இருக்குது. நான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக போகணும். ஃப்ரீ இன்னும் பதினஞ்சு மேட்ச் இருக்கு, பதினாலு மேட்ச் இருக்கு. ஃப்ரீ குவார்டர் ஏழு, அதில் ஒரு ஏழு, அதில் ஒரு ஏழு.
கெங்கவள்ளி ஆறு, ராமநாயக்கன்பாளையம் ஐந்து. ராமநாயக்கன்பாளையம் ஐந்து, கெங்கவள்ளி ஆறு. இரு அணி கேப்டன் கவனத்திற்கு last two minutes.
ஏன் சார் அறுபத்தஞ்சு கிலோ தான் இருப்பாங்களா அவங்களாம்?
Ramanaikenpalayam two time out over. Ramanaikenpalayam அஞ்சு, கெங்கவள்ளி ஆறு.
இவங்களாம் அறுபத்தஞ்சு தானே நம்ப முடியலையே. எழுபது கிலோ இருப்பாரா?
Third raid Gangavalli do or die. Five point Gangavalli super raid. Gangavalli பதினொன்னு, ராமநாயக்கன்பாளையம் அஞ்சு. Gangavalli two time out over. கடைசி ஒரு நிமிடம். கேப்டன் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம்.
Win by Gangavalli. உடனடியாக ஆடுகளத்துக்கு வர வேண்டிய இரு அணிகள்.